முயற்சிகளால் நடக்கிறது. அப்போ நாம் என்ன குறிப்பிட விரும்புகிறோன்னு சொன்னால், இந்த மைண்ட் செட்டை உடைக்காமல், மைண்ட் செட் என்ன, விவசாயம்னா என்னங்க, அவங்க என்ன செய்ய சொன்னால் தான் செய்யுங்க. நம்ம இந்த பசுமை புரட்சியும் போது நடந்தது அதே மைண்ட் செட்டு தான். அரசாங்கத்துக்கு இருந்த மைண்ட் செட்டு, அரசாங்கத்துக்கு இருந்த மைண்ட் செட்டு என்ன, விவசாயம்னா அவங்களுக்கு ஒன்றான்னு தெரியாது, நாம் என்ன சொல்கிறோமோ அதை அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க நான் சொல்வதை செய்யுங்க, நீ இதுக்கு மேலே அதில் யோசிக்காத சொல்கிறது தான் வந்த பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு மாற்று வழிமுறைகளை விவசாயிகள் உருவாக்கியிருக்காங்க. அந்த அளவில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, விவசாயிகளும் ஒரு விஞ்ஞானியைப் போல சிந்திக்கின்ற இந்த சமூகத்தில் இன்னும் இதை போல் ஏராளமான மைண்ட் செட்லாம் இருக்குது. அதெல்லாம் உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அந்த உடைக்கிறதுக்கு தான் இந்த மூன்று ஆயுதங்களை நம்ம சொன்னோம். தர்க்க நுண்ணறிவு, அதே போல் ரீசனிங், காரண காரியங்களை அறியுது, அப்புறம் அறிவியல் மனப்பான்மை. இந்த மூன்று ஆயுதங்களையும் பயன்படுத்தி நம்ம எதை அணுகுனாலும் அது இல்லாமல் நம்ம அணுகக்கூடாது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்வசாதமாக மக்களை ஏமாத்துறாங்க. இன்றைக்கி கூட சீட்டு கட்டுறதுன்றது கிராமங்களில் ரொம்ப ஆழமாக செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இது முன்னால் ஏமாந்தாங்களோ அதே வழியில் தான் மறுபடியும் ஏமாந்துங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, பழைய அனுபவங்கள்லேருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்று தான் புரியுது. அல்லது மக்களை ஏமாற்ற முடியும், மாற்று அவங்கள யோசிக்க விடாமல் தங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த ஏமாற்றுகள் மிக நேர்த்தியாக செய்கிறாங்க. இந்த ஒரு படத்தில் சினிமா இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல பாடம். ஒன்று, இந்த அஜித் வந்து ஒரு படத்தில் ஆட்டோவினுடைய மீட்டரை திருப்புவார், வண்டி ரெடி ஆயிடுச்சு போங்க அப்படின்னு சொல்லுவார். இதுவாக பரவாயில்ல, இன்னொரு வண்டியினுடைய மீட்டரை திருப்புவார், இந்த வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுவார். அப்போ அங்கேயே பேசுவாங்க. அப்போ எப்படி அது லாஜிக், இதை தான் நம்ம லாஜிக் இல்லை. அப்போது ஒரு மீட்டரை திருப்புவதன் மூலம் எப்படி வண்டி சர்வீஸ் ஆகிடும் அப்படின்றது யோசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஏமாற்றுவதற்கு மக்கள் வந்து இந்த கட்டத்துக்கு மேலே யோசிக்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் பல வகையிலும் ஏமாற்றப்படுறாங்க. அதேமாதிரி இன்னொரு காட்சி கூட சொல்ல புரிந்து கொள்வதற்கு, நம்ம ரமேஷ் கண்ணாவும் கார்த்திக் ரெண்டு பேரும் ஜனங்களை மந்திரம் செய்து காட்டுவாங்க. கடைசியாக என்ன சொல்லுவாங்க, ஜனங்களே நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் இது எல்லாம் கடவுளுக்கு தான், நாங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்த காசு எல்லாத்தையும்